அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்குறதுக்கு ரெண்டு பேருமே போட்டி போடுறாங்க. இந்த இருவருக்குமே வந்து முக்குலத்தோர் வாக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற நாள்லேருந்து, அதிமுகவுக்கு தலைமையேற்ற நாள்லேருந்து முக்குலத்தோர் வந்து புறக்கணிக்கப்பட்டே வர்றாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்புகளில் வந்து முக்குலத்தோர் வந்து இருந்தாங்க. கட்சியினுடைய பொருளாளராக, அவை முன்னவராக, எதிர்கட்சி தலைவராக, இப்படி பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அம்மாவுக்கு சில நேரங்களில் இடையூறுகள் ஏற்பட்ட போதெல்லாம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. திரும்பி வந்த உடனே அந்த முதலமைச்சர் பதவிக்கு எந்த பாதகமும் ஏற்படாமல் அப்படியே வந்து திருப்பி கொடுத்தாங்க. அந்த ஒரு விசுவாசம் தான் இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. முதலமைச்சர் பதவியை கொடுத்த சசிகலா அவர்களையே கட்சியிலிருந்து தூக்கிட்டார். ஒரு போலியான செயற்குழு பொதுக்குழு கூட்டி ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டார். அடுத்து டிடிவி தினகரனும் வெளியில் வந்துட்டார். முக்கியமான பொறுப்புகளில் இருந்தவங்க எல்லாருமே வந்து வெளியில் வந்தோடனே முக்குலத்தோர் மக்கள் வந்து மிகப்பெரிய ஆதங்கப்பட்டாங்க. முக்குலத்தோருடைய வாக்குகள் பெரும்பாலும் அதிமுகவுக்கு வருவதற்கு முக்கியமான காரணம் இருக்குது. அது ஒன்று என்ன அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து வாழ்ந்து மறைந்த சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஐயா அவருடைய சிலைக்கு வந்து தங்க கவசம் வந்து அனுபவிச்சாங்க. குரு பூஜை என்று ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய சிலைக்கு வந்து அந்த தங்க கவசம் வந்து பதிமூணு கிலோ அந்த தங்க கவசத்தை வந்து அனுபவிச்சாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து வெள்ளி கவசம் வந்து தேவரையாவுக்கு வந்து அனுபவிச்சாங்க. தென் மாவட்ட மக்கள் எப்போதுமே வந்து அதிமுகவுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க. அதை தொடர்ந்து அம்மாவனுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமே வந்து விசுவாசமாக இருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றதிலிருந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு முக்குலத்தோருடைய வாக்குகள் வராமலே போயிருச்சு. அதுக்கும் முக்கியமான ஒரு காரணம் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு தேவைப்பட்டது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு டிமாண்ட் ஒன்று வச்சாங்க, எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ட்டு. உடனே எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக ஒரு அரசாணையை வெளியிட்டார். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு அரசாணையை வெளியிட்டார். முழுக்க முழுக்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக வாழக்கூடிய முக்குலத்தோர் மக்களை வந்து பகைச்சிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பக்க பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக கொடுத்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துல வந்து ரொம்ப வாதாடி இருக்கிறாங்க. இந்த சாதி ரீதியான ஒரு கணக்கெடுப்பு நடத்தாமல் திடீர்னு நம்ம அவசர கதியில் கொடுத்தோம்னா நாளை நீதிமன்றம் போனால் வந்து நிலைக்காது, தள்ளுபடி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் ஜெயிச்சா போதுங்கிறதுக்காக முக்குலத்தோர் மக்களை வந்து பகைச்சிட்டாரு. முக்குலத்தோர் மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கொடுத்தாரு. இதையெல்லாம் நல்லா கவனிச்சு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, முக்குலத்தோருடைய வாக்குகளை நம்ம எப்படியாவது வாங்கணும், நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லி நினச்சி ஆர்பி உதயகுமாரை தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய ஆளாக வளர்த்து வரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் மக்கள் வந்து ஏற்றுக்கிறணும் இல்லையா ஆர்பி உதயகுமாரை. அங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்கள் எல்லாமே ஆர்பி உதயகுமாரை ஒரு இன துரோகியாக தான் பார்க்குறாங்க. ஒரு கட்சியினுடைய ஒரு தலைமை பொறுப்பில் இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு அந்த இடத்துல இன்னொருத்தர் வருவதற்கு இந்த ஆர்பி உதயகுமார் அவ்வளவு உதவிகளை செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்டவர் வந்து முக்குலத்தோர் மக்களுக்கு வந்து ஒரு முன்னிறுத்தி நீங்கள் அரசியல் பண்ணுங்க, நீங்கள் வந்து முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குங்க அப்படின்னா மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? இங்கே ஆர்பி உதயகுமாரும் அவரும் எவ்வளவோ பேசி தான் பார்க்குறாரு. முகநூலில் பேசுகிறாரு, யூடியூப்பில் பேசுகிறாரு, செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி எவ்வளவோ விமர்சனம் பண்ணார். ஆனால் முக்குலத்தோர் மக்கள் ஏற்றுக்கிறல. இந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தனிநபரனுடைய ஒரு சுயநலத்துக்காக அதிமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்புகள் இருந்த முக்குலத்தோரை வந்து நீக்கி விட்டுட்டு தன்னுடைய சாதிய வளையத்துக்குள் இந்த கட்சியை கொண்டு போய்கிட்டாரு. இவரை நம்பி இனிமேல் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா முக்குலத்தோர் மக்களும் அதிமுகவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான மிகப்பெரிய ஒரு சான்று தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது அதிமுக. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபி வந்து எப்படியாவது முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே வந்து ஒரு நினப்போட இருக்கிறாங்க. அவங்க எதை வச்சு இந்த அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து தே தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என கொண்டார். அப்போ தேசியத்தை அவர் வந்து விரும்பக்கூடியவர், நாங்களும் வந்து தேசியத்தை விரும்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை பிஜேபியினர் கட்டமைச்சு இன்னைக்கு வந்து தேவருடைய முக்குலத்தோருடைய வாக்குகளை நம்ம எப்படியா வாங்கணும்னு சொல்லி அவங்களும் வந்து நினைக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து கவுண்டராக இருந்தார். அப்போ அவர் பாஜக மாநில தலைமையை வந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன்கிற ஒரு முக்குலத்தோரை கொண்டாந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. இப்போ பிஜேபியும் வந்து அரசியலை வந்து ஒரு ஜாதி ரீதியாகத்தான் இங்கே தமிழகத்தில் வந்து கொண்டு போகுது. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா நயினார் நாகேந்திரனை தல தலைமை பதவிக்கு வரணும், ஒரு மாநில தலைமைக்கு வரணும்னு சொல்லி தான் நயினார் நாகேந்திரனை போடுறாங்க. பிஜேபி எப்போதுமே வந்து ஒரு திராவிட கட்சிகள்ல இருந்து வந்தவங்கிற தலைவராக போட மாட்டாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனை எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்காக தான் கொண்டு வராங்க. அவர் அதிமுகவில் இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தார். அதுக்கடுத்து பிஜேபி சேர்ந்தார். இந்த ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் சந்திச்சார், எம்எல்ஏவானார். இன்னைக்கு அவர் வந்து பிஜேபியினுடைய குழு தலைவராக இருக்கார். அதனால் அவருக்கு வந்து இந்த இது பாஜக மாநில தலைமை கிடைச்சதா அப்படின்னா கிடையாது. முழுக்க முழுக்க முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்கணும். அதிமுக பிஜேபி கூட்டணியில் என்ன நடக்குது அப்படின்னா முக்குலத்தோருடைய வாக்குகளை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க குறியா இருக்கிறாங்க. ரெண்டு பேரையுமே வந்து ஓரங்கட்டுறதுக்கு முக்குலத்தோர் மக்கள் வந்து காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவுக்கு உள்ளே போக முடியாதபடி எடப்பாடி பழனிசாமி அதிமுக விதியை மாற்றிட்டாரு. இணைப்புங்கிற பேச்சே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்படி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியில் இணைக்காத பட்சத்தில் நாங்கள் எதுக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு முக்குலத்தோர் மக்கள் வந்து மிகப்பெரிய கடுமையான கோபத்தில் வந்து இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்ப கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த பக்கம் போகிறாங்களோ அந்த பக்கம் முக்குலத்தோருடைய வாக்குகள் வந்து அதிகமாக போய் சேரும். இன்னைக்கு எண்பத்தி எட்டு தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு முக்குலத்தோருடைய மக்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களை புறந்தள்ளிட்டு எடப்பாடி பழனிசாமினாலும் அரசியல் பண்ண முடியாது, பிஜேபினாலையும் அரசியல் பண்ண முடியாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, தென் மாவட்டங்களை ஆர்பி உதயகுமாரை முன்னிறுத்துறாரு. பிஜேபி வந்து நயினார் நாகேந்திரனை முன்னிறுத்தி இரண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கிறோம், அதனால நீங்கள் முக்குலத்தோடைய வாக்குகளை உள்ளே கொண்டு வாங்க, அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. முக்குலத்தோருடைய மக்கள் இவர்களை நம்ப தயாராக இல்லை. ஓபிஎஸ் வெளியே அனுப்பியாச்சு, டிடிவி தினகரன் வெளியே அனுப்பியாச்சு, சசிகலாவை வெளி வெளியே அனுப்பியாச்சு. அப்போ கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்புகள் இருந்த அந்த மூணு பேருமே வெளியில் வரும்போது அப்போ நாங்கள் எதுக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி முக்குலத்தோர் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி எடப்பாடி பழனிசாமியினுடைய பருப்பு தென் மாவட்டங்களில் வேகாது. ஆர்பி உதயகுமார் அழகு குத்தி போனாலும் வேல் குத்தி போனாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அங்கே ஆர்பி உதயகுமாரை பொறுத்தளவில் தென் மாவட்டங்களில் ஒரு இனத்துரோகியாக தான் பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.